இந்திய திருநாடு என்பது
நீ வேற ஒன்று கூட.
சுகாதாரத்திற்கும் சுத்தத்திற்கும் கட்டுப்பட்டது. உலக வரலாற்றில் உலக நாடுகளோடு இந்திய திருநாட்டை நாம் ஒப்பிட்டு பார்ப்போமே என்று சொன்னால், இந்திய திருநாடு என்பது மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று இன்றைய தினமல்ல, சுதந்திரம் பெறுவதற்கு முன்னாலேயே இந்த சுதந்திரத்துக்காக நம் நாட்டிற்காக பாடுபட்ட தியாக சீலர், நாட்டிற்கு சுதந்திரத்தை வாங்கி தந்த மகாத்மா காந்தியடிகள் எண்ணத்தில் உதித்த ஒரு உன்னதமான திட்டம்தான் இந்தியா கிராமப்புறம் முதல் இருக்கின்ற நகர்ப்புறம் வரைக்கும் அனைத்து இடமும் எப்பொழுதும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று சுதந்திரத்திற்கு முன்னாலேயே எடுத்து கூறியவர் அண்ணல் மகாத்மா காந்தியடிகள். அந்த அடிப்படையில் மகாத்மா காந்தியடிகள் அவர்களுடைய ஜெயந்தி இருக்கின்ற இந்த நல்ல நேரத்தில் மகாத்மா காந்தி அடிகள் அவர்களை நினைவு கூர்ந்து அவர்கள் வழியில் இன்றைக்கு நாட்டு நலப்பணி திட்டத்தின் மூலம் உவரி கடற்கரையை கடல் மாசுபட்டு இருக்கக்கூடாது என்கின்ற விழிப்புணர்வுக்காகவும் மக்கள் நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர்களோடு மாணவர்களையும் இணைத்து இன்றைக்கு கடற்கரையை சுத்தம் செய்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு மேலும் இந்த மாதிரி குப்பை கூளங்கள் இருக்கக்கூடாது. கடல் வளம் செழித்து மேலோங்க வேண்டும். கடல் வளம் செழித்து மேலோங்கி இருந்தால்தான் நாட்டில் அனைவரும் நல்ல முறையில் வாழ முடியும். காரணம், மிகப்பெரிய நீர்நிலை உலகத்தில் கடல் வளம், அது இறைவனால் கொடுக்கப்பட்டது. எனவே கடல் வளத்தில் இருக்கின்ற இங்கே இருக்கின்ற அசுத்தங்களை எல்லாம் நாங்கள் விழிப்புணர்வு நோக்கத்தோடு இன்றைய தினம் இந்த பணியை அனைவரும் மேற்கொண்டு இருக்கின்றார்கள்.